நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் ஜீவா இணைகிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், sundar c Vadivelu இந்த காம்பினேஷன் மீண்டும் உருவாகி இருக்குது அப்படின்றது தான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக gangers படத்துக்கு இருக்குது. gangers படம் விமர்சனம்லாம் நீங்கள் சேனலில் போட்டிருக்கீங்க, எப்படி இருக்குது படம்? அந்த தலைநகரத்துக்கு அப்புறம் அதே அதே ஒரு வரவேற்போடு இருக்குதா இது?
பெரிய எதிர்பார்ப்பு படத்துக்கு இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, sundar c படம் கரெக்டாக அந்த ஸ்கூல் பரீட்சையெல்லாம் முடிஞ்ச டைம் போய் தேட்டரில் உட்காந்தா சிரிக்கணும் அப்படிங்கிறது தான் குடும்பம் குழந்தைகளுக்கு வந்து எக்ஸாம் முடிஞ்சோன்னு ஒரு ரிலாக்ஸேஷன் தேவையில்ல. அதை வந்து இந்த படம் வந்து நிவர்த்தி செஞ்சிருக்கு. கதை ஒன்றும் கிடையாது, பெரிய என்ன சொல்கிறது மெசேஜ் சொல்கிறதுலாம் கிடையாது. sundar c படம் இருக்கும்ல, அவ்வளோதான். அதே பேட்டர்ன் உள்ள ஒரு படம் தான். sundar c Vadivelu combination ஏற்கனவே பயங்கர ஹிட்டு. நீங்கள் சொன்ன தலைநகரம், வின்னர், கிரி, அது எல்லாமே ஒரு மாதிரி மிகப்பெரிய ஹிட்டாச்சு.
இன்றைக்கும் ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்துக்குனாலும் அந்த வின்னரு, தலைநகரம், கிரி, இதுதானே இன்னும் வடிவேலுக்கான டாப் அப்படின்னு லிஸ்ட்டில் பார்த்தா இதெல்லாம் வந்து நிற்கக்கூடிய படங்களாக இருந்துட்டு இருக்குது.
கிரிதான். ஓ, sundar c வடிவேலுங்கிறது ரொம்ப, அது காரணம் வந்து sundar c வந்து நல்ல ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உடையவர். அவருடைய எல்லா படங்களையும் பாருங்களேன், காமெடிங்கிறது ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். கவுண்டமணியோட இது சேர்ந்தாலும் சரி, வடிவேலோட சேர்ந்தாலும் சரி, விவேக்கோட சேர்ந்தாலும் சரி, அப்புறம் இடையில அந்த விமல், இந்த மிர்ச்சி சிவா, கலகலப்பு, sundar சிக்கு வந்து அந்த காமெடி சென்ஸுங்கிறது ரொம்ப இயல்பாக வரும் சார். பெரும்பாலும் அவருடைய கதையெல்லாம் ஒன்று தான் சார், ஆள் மாறாட்டம். உள்ள தெளித்தா எடுத்துக்கோங்க, ஆள் மாறாட்டம். அப்புறம் வந்து மேட்டுக்குடி, அதுவும் ஆள் மாறாட்டம், கார்த்திகை மாதிரி வருவாப்புல. அப்புறம் உனக்காக எல்லாம் உனக்காக, அவருடைய எல்லா படமே சிம்பிள் வந்து ஆள் மாறாட்டம். இவனுக்கு பேல அவன் மாறிடுவான், இந்த வீட்டுக்கு மேல அந்த வீட்டுக்கு போயிடுவாங்க, அப்படியே கதை ஓடும். கலகலப்பு, இந்த மாதிரி இது இவ்வளவுதான். இப்ப இந்த படத்துல பாத்தீங்கன்னா வழக்கமான படம் மதகஜராஜான்னு ஒரு படம் வந்தது. நீங்க sundar c படம் மதகஜராஜா ஹிட் ஆனது எல்லாரும் பெருமையா பேசுனாங்க. ஆனா அது ரொம்ப இயல்பான விஷயம் தான். ஏன் தெரியுமா? எத்தனை வருஷம் கழிச்சு எடுத்தாலும் sundar c ஒரே மாதிரி தான் படம் எடுக்க போறாரு.
அதனால தான் பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்தாலும் அதில் ஒரு பெரிய வரவேற்பு இருந்ததுக்கு தான் காரணம்.
இப்ப அவர் இப்ப பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்துங்களேன், வேற ஒரு மாதிரி ஒரு அப்டேட்டோட கொஞ்சம் ஆள் மாறாட்டம், வேற மாதிரி ஒரு ஏமாத்துத்தனம், அதோட ஒரு கிண்டலா தான் படத்தை எடுக்க போறாரு. அதை நம்பிதான் அவர் படம் எடுப்பார். அதனாலதான் மதகஜராஜா வந்து உங்களுக்கு பன்னெண்டு வருஷம் கழிச்சு வர ஒரு அவுடேட் ஃபிலிம்ங்கிற இதே இல்லை. ஏன்னா அவருடைய இதை வந்து கால தேச பரிவர்த்தங்கள் எதுவுமே தாக்காது,
அது ஒரு கால நிர்ணயத்துக்குள்ள அடங்காது.
படங்க அது வழக்கமான காமெடி. ஹீரோயின் கிளாமரா இருப்பாங்க, நல்லா ரெண்டு மூணு ரெண்டு ஹீரோயினை போட்டு இல்லை கிளாமரா ரெண்டு மூணு பாட்டு போட்டுருவாங்க. அப்புறம் ஹீரோ காமெடி, லாஜிக்கே இல்லாமல் நிறைய சீன்களுக்கு எல்லாம் நகரும், எல்லாருமே காமெடி பண்ணுவாங்க படத்துல. ஸோ அதை நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு போட்டாலும் ஒரே மாதிரியா இருக்கும். வேற ஒன்றும் இல்லை. இப்பயும் இந்த மேட்டுக்குடி உள்ளத்தெளித்தா படத்தை டிவியில போட்டா எல்லாரும் உட்காந்து பார்ப்பாங்க.
அந்த கார்த்திக் கவுண்டமணி காலிங்ஸ், அந்த நக்மாக்கு லவ் லெட்டர் எழுதுற சீனு, இதெல்லாம் பயங்கரமான சீன். இந்த சீனை வந்து அவுடேட் ஆயிடுச்சுன்னு நீங்க சொல்லவே முடியாது.
இல்லை, இப்போ டூ கே கிட்ஸ் அவங்க கூட இந்த உள்ளத்தை அள்ளித்தா படம் பார்க்கறது, மேட்டுக்குடி பார்க்கறது, நீங்கள் மற்ற படங்கள்லாம் பெருசாக பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு ரசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது காரணம் என்ன?
அந்த புறாட்ட தூது அனுப்புறது, கார்த்திக்கு கவுண்டமணி காம்பினேஷனுங்கிறது பயங்கரமா இருக்கும். யாராலும் இது பண்ண முடியாது. இது எல்லாமே சுந்தர் சீட்டை உள்ள சென்ஸ் ஆஃப் ஹியூமர். அது உள்ளத்தளித்தாலாத ஒரு ஹிந்தி படத்தையோட டப்பிங் இருக்கட்டும், அதை வந்து கார்த்திக் கவுண்டமணியை வச்சு ஊட்டி கிளைமேட்டுக்கு எப்படி கொண்டு வர முடியும், என்ன மாதிரிலாம் கொண்டு போக முடியுங்கிறது இருக்குல்ல, அது வந்து சுந்தர்சியோட திறமை தான் அந்த படம்.
இல்லை, அதில் எல்லாம் இருந்தாலுமே அந்த உள்ளத்தை அள்ளித்தா படத்தில் பார்த்தீங்கன்னா மணிவண்ணனுடைய வசனங்கள், மணிவண்ணன் போகிற இடங்கள் எல்லாமே ஒரு அரசியல் டச் பண்ணாமல் போக மாட்டார்.
ஆமா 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 ஆமா
இந்த படத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட ஒரு பெங்களூர்ல ஒரு மீட்டிங் நடக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி அப்படின்னோடனே பெங்களூர்னா தண்ணி கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும், அதனால தான் வரும்போது எடுத்துன்னு வந்திருக்கேன் அப்படின்னு வச்சிருப்பாரு.
அது மணிவண்ணன் டச்சு.
ஆமா, இது மாதிரியான ஒரு
மணிவண்ணன் அசிஸ்டண்டா இருந்தவர் தானே சுந்தர்சி. அதுவே பெரிய விஷயம் தான். தன்னுடைய குருநாதரா நடிக்க வைக்கிறது பெரிய விஷயம் தான்.
என்ன அது அது போக நமக்கு செய்தியாளராக இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு ஒரு டச்சிங்கான அந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஒரே குத்து சதக் சதக் அப்படின்னு ரொம்ப சொல்ற மாதிரி இருக்கும். ஒரு குத்துல எப்படிமா ரெண்டு சதக் கேட்கும் அப்படின்னு மணிவண்ணன். ஸோ இந்த மாதிரியான ஒரு ரொம்ப ஒரு ரசிக்கக்கூடிய அந்த காமெடி சென்ஸோட ஒரு விஷயங்கள் கொண்டு போகிறதுல சுந்தர் சிக்கு ஒரு பெரிய அது மாதிரி gangers படத்துல நீங்க பார்த்து வியந்த ரசித்த இல்லை எல்லாரும் ரசிக்கும்படியா இருக்கக்கூடிய
gangers படத்துல பழைய வடிவேல அவர் கொண்டு வந்திருக்காரு. அது ஒரு பெரிய விஷயம். கதை, பழி வாங்குறது, வில்லன்களை வச்சு ஹீரோ இது பண்றது, இது எல்லாமே ஓகே. வழக்கமான என்னை கேட்டால் கொஞ்சம் தொடக்கம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். வழக்கமான கதையா இருக்கே, வழக்கமான காட்சியா இருக்கே, காதலி முன்னாடி காமெடியன் வடிவேலு சீன் போடுறது, ஹீரோ வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போறது, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் சினிமாவில் பார்த்துட்டோம். காமெடியன் வந்து லவ் பண்ண கரெக்ட் பண்ணி கடைசியில் காமெடியன் ஆயிடுவார், ஹீரோ வந்து கரெக்டாக ஸ்கோர் பண்ணிடுவார். இந்த மாதிரியே போயிட்டு இருக்கும்போது இல்லை என்ன பெருசா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்போது இன்ட்ரோல் நெருங்கும் போது கதை ஒரு பெரிய ஒரு ஆக்ஷன் கதை மாதிரி ஒரு சீ கொண்டு வராங்க. இது பெருசா கதை இருக்கு போலயே, ரமணா பட இன்டர்வல் மாதிரி இவன் ஏற்கனவே செத்துட்டான்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு டக்குன்னு வருது. என்ன படத்துல ஏதோ பெரிய கதை இருக்கும் போலங்கிற மாதிரி ஒரு உணர்வை கொண்டு வந்து செகண்ட் ஹாஃப் அப்படியே ஒரு கதை வழக்கம் போல சுந்தர்சி பண்ணாலுமே ஒரு கிட்னாப் இருக்கும். ஒரு கிட்னாப் பண்றது, கடத்துறது, இந்த மாதிரியான ஆள் மாறாட்டம், இது வந்து செகண்ட் ஹாஃப்லாம் போகுது. கடைசி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வடிவேலு புகுந்து விளையாடுறாரு. வடிவேலு கெட்டப் சேஞ்சு இது எல்லாத்தையும் சேர்ந்து வந்து கிளப்புறாரு. ஏன்னா வடிவேலை பொறுத்தவரையும் நீங்க அவர் அவங்களுக்குலாம் ஒரு சிக்கல் என்ன தெரியுமா, கிட்டத்தட்ட எல்லா விதமான கேரக்டரும் நடிச்சு முடிச்சிட்டாங்க. அவர் ஏற்காத கேரக்டரே கிடையாது. பிச்சைக்காரன், கோடீஸ்வரன், பைத்தியக்காரன், பணக்காரன், ஏழை, செருப்பு தைக்கிற கேரக்டரு, பெரிய வைர வியாபாரி கேரக்டர்லேருந்து வடிவேலு ஏற்காத கேரக்டர் இருக்கா? சிவாஜி கணேசன், கமலஹாசனுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் அதிக கேரக்டர் ஏற்றுறது வடிவேலு தான். நிறைய எல்லா விதத்துலையும் நடிச்சு காமெடி பண்ணிட்டாப்ல. அப்போ அவரை நீங்க வேற எப்படிதான் புதுசாக காமிப்பீங்க? அதனால கொஞ்சம் ஹேர் ஸ்டைலை கொஞ்சம் மாற்றி வைக்க, ஹேர் ஸ்டைலாக அவர் ஏகப்பட்ட ஹேர் ஸ்டைல் வச்சுட்டாரு. அப்போ அந்த கடைசி இதுல வந்து அந்த வடிவேலை திருப்பி நம்ம பார்க்குறோம். ஒரு இருபது வருஷம் கேப் விட்டுட்டோம் நம்ம வடிவேலு, என்னடா அதுன்னு.
வின்னர்ல ஸ்கோர் பண்றது, கிரியில ஸ்கோர் பண்றது மாதிரி இதுல வந்து கடைசி இருபது நிமிஷம் vadivelu தான் படத்துல நிற்கிறார். எப்படி இந்த மதகஜ ராஜால வந்து இந்த மனோபாலா வந்து கடைசி அரை மணி நேரம் மனோபாலா தான் செத்து போயிடுவாப்புல. செத்து போனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு ரோலே. படம் பார்த்துட்டு இருந்தா தெரியும் மதகஜ ராஜா. அதே மாதிரி vadivelu தான் கடைசி இருபது நிமிஷம் வந்து கதையை நகர்த்தி ஒரு மாதிரி குழந்தைகளை எல்லாரையும் சிரிக்க வச்சிடுறாரு. ஸோ sundar c வந்து இன்னைக்கும் லைவா இருக்கிறாரு, அவருக்கான கான்செப்ட்ல ஜெயிக்க வச்சிடறாருங்கிறத இந்த படம் மூலமா நிரூபிச்சிருக்காரு. படத்தோட கதையை நம்ம ரொம்ப சொல்ல வேணாம். கதை ஒன்றும் பெரிய யாரும் ஒன்றும் அப்படி பெரிய சஸ்பென்ஸ்ன்னு சொல்ல முடியாது. ஆனால் படம் வந்து நகர்த்துற விதம் போனால் ஓகே, ஒரு ரெண்டரை மணி நேரம் நம்ம ஒரு ஃப்ரீயாக இருந்துட்டு வரலாம், அந்த வெயிலுக்கு போய் ஏதாவது ஒரு ஏசி தேட்டரில் உட்காந்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான படம்னா gangers தான். அந்த விதத்தில் sundar c வழக்கமான இதில் எடுத்திருக்கிறாரு. vadivelu comeback. ஏன்னா மாமன்னன் அவருக்கு வழக்கமான நம்ம நம்ம வடிவேலுடைய அடையாளம் அதில் எதுவுமே இல்லை.
அது வரவேற்கப்பட்டதுனாலும் வழக்கமான vadivelu மிஸ்ஸிங் அப்படின்றது.
vadivelu இல்லையா அதில்? ம் அதில் vadivelu வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பாரு. அதுக்கு முன்னாடி வந்த படங்களும் எடுபடலை. அப்புறம் கதாநாயகனா ட்ரை பண்ணது, அவரை மட்டும் ட்ரை பண்ண படங்களும் ஓடலை. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் பிரச்சாரத்துக்கு அப்புறமே வாய்ப்புகள் அவருக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு பதினஞ்சு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வடிவேலுவை நம்ம பார்க்குறோம்.
இப்போ இதுக்கப்புறமும் vadivelu ஒரு கொண்டாடப்படக்கூடிய ஒரு இடத்துல தான் இன்னும் அவருடைய பயணம் இருக்கும்.
ஒரு அவர் என்னை கேட்டால் இந்த அந்த அவரை முன்னிலைப்படுத்துறது ஹீரோ இப்படிலாம் இல்லாமல் இன்னும் அந்த அந்த கரெக்டாக அந்த அந்த கேரக்டர் ரேஞ்சுக்கு அவர் நடிக்கலாங்கிற மாதிரி தான் தோணுது.
மதகஜராஜா படம் வந்ததுக்கு அப்புறம் சந்தானமும் இன்னமும் அந்த ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்திலே இருக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் இருந்தது வந்தது.
ஆமாம், அந்த எதிர்பார்ப்பு வந்தது. ஏன்னா எல்லாரும் அந்த படத்துல சந்தான ஹீரோவா நடிக்கிறேங்கிற பேர்ல ஒரு அதுதான் உண்மையிலேயே ரொம்ப காமெடியா ஆயிடுச்சு, என்னடா அது இப்படின்னு. ஏன்னா அவரும் ஹீரோ ரேஞ்சுக்கு அந்த ஹீரோயின்ஸு அவரெல்லாம் எதிர்பார்க்கறது பெருசா எடுபடல. ரெண்டு மூணு படங்கள் ஹிட் ஆச்சு. அந்த கடைசி அந்த ஒரு பேய் படம்லாம் நல்லாவே போச்சு சந்தானத்துக்கு. அது அந்த ஒரு படம், ஒரு பேய் படம் வந்து செகண்ட் பார்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த படம் நல்லா இருந்தது. ஏன்னா கதை கொஞ்சமாவது வேணும். வெறுமனே காமெடி அந்த ஒருத்தர் ஒருத்தனை கிண்டல் பண்ற மாதிரி பண்ணா மட்டும் எடுபடாது. சந்தானத்தில் உள்ள பிரச்சனை என்னன்னா அவருக்கு அந்த உருவக்கேலியை தவிர்த்து வேற நகைச்சுவை வராது. இப்போ வடிவேல்கிட்ட உள்ள இஷ்யூ என்ன தெரியுமா? உருவக்கேலி இல்லை, அவர் ஒரு அற்புதமான பாடகர். எம்ஜிஆருடைய cinema, சிவாஜியோட சினிமால இருந்து எல்லாத்தையும் அப்படியே அக்குவேர் ஆணுவராக பேசக்கூடியவர். ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில அந்த பழைய நடிகைகளை வச்சு ஒரு
நான் அதை சொன்னேன், அது அது பழைய நடிகைகள் முன்னாடியே பாடின பாட்டு அதை அவங்களே ரசிச்சாங்கன்றது. இன்னொரு பக்கம் ஒரு தொலைக்காட்சியில வந்து பழைய திரைப்பட பாடல்கள்லாம் நாங்க அறிந்து கொண்டதே vadivelu மூலியமா தான் அப்படின்றதும் ஒரு ரசிகர் சொன்னாரு. ஏன்னா அந்த பாட்டெல்லாம் அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. அந்த பாடலை இவர் மூலியமா கேட்கும் போது அந்த பாடலுக்குள்ளேயே இவங்க பயணம் பண்றாங்க. அப்படியான ஒரு வசீகரத்தெல்லாம் வந்து பாடல்ல கொண்டு வந்தாரு. அவரே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, சூர்யா ரொம்ப கஷ்டப்பட்டு செலவு பண்ணிலாம் நடிச்சா என்ன இந்த பாட்டை ஒரு இப்படி ஒண்ணு காலி பண்ணி விட்டீங்க அப்படின்னு கேட்டாருன்ட்டு சொன்னார். அந்த மாதிரியெல்லாம் இன்னமும் இப்போ
vadivelu அப்படி காலி பண்ண பாட்டுல ரொம்ப முக்கியமான பாட்டு என்ன தெரியுமா? பொய்யா பதில் சொல் பெண்ணே. செம்ம பாட்டுங்க அது. அந்த பாட்டு ஜோடி படத்துல வந்தபோது ஒரு பொய்யா பதில் சொல் கண்ணே நீ காதலன் என்றால்னா ஒரு காதலுடைய ஒரு வேதனை, நீ காதலிக்க வேணாம், அது ஒரு வார்த்தையா சொல்லு, அதை வச்சு நான் வாழ்ந்துட்டு போறேங்கிறது. அதை வந்து ஒரு படத்துல வெறும் டவல் கட்டிக்கிட்டு ஒரு பொய்யா பதில் ஒரு ஸ்லாங்ல அடிச்சு காலி பண்ணாரு பாருங்க. அந்த அதுக்கப்புறம் அந்த பாட்டை எல்லாருமே அந்த வழக்கமான சாங்ல பாடவே இல்லை, வடிவேலு சாங்ல தான் அதை பாடினாங்க. அது அதுதான் வடிவேலுடைய இது. அது மாதிரி நிறைய எம்ஜிஆர் பாட்டு இதெல்லாம் வந்து அந்த கை ஆக்ஷனோட ரொம்ப அற்புதமா பண்ணக்கூடியவர். சந்தானத்திட்ட உள்ள பிரச்சனை என்னன்னா, வடிவேலுடைய இந்த கிரியேட்டிவிட்டி அவர்கிட்ட இருக்காது. ஒருத்தனை பார்த்த உடனே இவன் கண்ணை பாரு, மூக்க பாரு, இவன் என்ன இவ்வளவு கருப்பா இருக்கிறான் அப்படின்னு லேடிஸை ரொம்ப கேவலப்படுத்துறது, இந்த மாதிரி மட்டும்தான், இது மட்டும்தான் ஜோக்குன்னு அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார் ஹீரோ ஆனதுக்கு அப்புறமும். ஆனா வடிவேலு ஏன் நின்னார்னா, அவர் ஜோக்குங்கிற பேர்ல உருவக்கேலி மட்டும் பண்ணல. உருவக்கேலி வருது நகைச்சுவையில வந்து இந்த கவுண்டமணில இருந்து எல்லாருமே ஆப்பிரிக்கா தலையா, கரிச்சட்டி தலை, இப்படிதான் கொண்டு போயிருக்கிறாங்க சுருளிராஜன் எல்லாருமே. ஆனா அதை தாண்டி ஏதாவது இருக்கணும். விவேக்கும் அப்படிதான். ஆனா அதை தாண்டி ஏதாவது ஒரு கருத்து சொல்றது, ஒரு வேற ஒரு ஒரு பாணியை வச்சுக்கணும். அந்த பாணி வந்து வடிவேல்கிட்ட இருந்தது. அவருக்குன்னு ஒரு பாணி இல்லை. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா வடிவேலு வந்து நல்ல மிமிக்ரி ஆர்டிஸ்ட். ஆனா தன்னை மிமிக்ரியை காமிச்சிக்கவே மாட்டார். ரஜினி மாதிரி மிமிக்ரி பண்றது இதெல்லாம் பண்ணவே மாட்டார். நான் நானா தான் அடையாளம் பண்ணணும். விவேக்கோட ஒரு சின்ன மைனஸ்ன்னு கூட அதை சொல்லலாம். அவர் எப்பவுமே தன்னை ரஜினி மாதிரி பேசுறது, கமலஹாசன் மாதிரி அழுகிறது, சிவாஜி மாதிரி பண்றது, இப்படியே பெரும்பாலான சீன்ல ஓட்டிடுவார். அவரால் மிமிக்ரி பண்ணாம இருக்கவே முடியாது. சிவாஜி மாதிரி பண்றது, ஏய் என்ன பண்ற அப்படிங்கிறது, இப்படியே போனதுனால அவருடைய சுயம்ங்கிறது அந்த இடத்துல லைட்டா குறைஞ்சிருது. ஆனா ஆளுமையான ஆள் தான் விவேக். வடிவேலு பாருங்க, காமெடி நடிகர் தான் அவரு. ஒருபோதும் கமலஹாசன் மாதிரியோ ரஜினி மாதிரியோ சத்யராஜ் மாதிரியோ எம்ஜிஆர் மாதிரியோ நடிச்சு அவர் கைத்தட்டு வாங்கல. அவருடைய உடல் மொழி, பாடி லாங்குவேஜ் மூலமா மட்டும்தான். அது அடி வாங்குற மாதிரி இருக்கலாம், ஏமாந்து போற மாதிரி இருக்கலாம், ஏமாத்துற மாதிரி நடிக்கலாம். அவருடைய நடிப்பு அவர் தனியில. இவருடைய வடிவேலுடைய சாயல்ல நாகேஷையோ நீங்க வேற யாரையும் பார்க்க முடியாது. சிவாஜி மாதிரி நடிச்சாருன்னு தனி உடல் மொழிங்க. விவேக் அப்படி இல்ல, பெரிய பெரிய நடிகர்களுடைய உடல் மொழியை கிண்டல் பண்ற மாதிரி லைட்டா காமிச்சுக்கிட்டாருல. ஒரு படத்துல எல்லாம் முதல் முறையா சிவாஜி மாதிரியே நடிச்சிருப்பாரு.
வ- வடிவேலு வடிவேலு ரசிக்கிறதுக்கான இந்த தலைமுறையும் இன்னமும் ரசிச்சிருக்கிற ரசிக்கிறதுக்கான காரணம் வந்து அந்த நீங்க சொல்லக்கூடிய அந்த உடல் மொழி தான் அவருக்கான ஒரு பெரிய.
புதிய புதிய பறவை சிவாஜி மாதிரியே. பெரிய விஷயம் பாடி லாங்குவேஜ் தான். முழு ஒரு நகைச்சுவை நடிகருக்கு ரொம்ப முக்கியமே பாடி லாங்குவேஜ் தான். டயலாக்கே தேவையில்லை இல்லைங்க சில விஷயங்கள்லாம். அவர் வந்து ஒருத்தனை பார்த்து பயப்படுறாருங்கிறத டயலாக்கா சொல்ல வேண்டியது இல்லை. அப்படிங்கும் போதே சிரிக்க ஆரம்பிச்சிருவான். டயலாக் அதுக்கப்புறம் தான் வரும். அது வந்து வடிவேலுடைய மிகப்பெரிய ப்ளஸ். ஒரு அற்புதமான நடிகர் அவர். அதுக்கு காரணம் வந்து அவர் ஒரு மதுரைக்காரர் தான். இதை வந்து நான் ஏன் சொல்றேன்னா, இதை அவரே சொல்லியிருக்காரு. நான் இன்னும் பெருமையா மதுரைக்காரன்லாம் சொல்லல. அவரே வந்து இந்த எங்க ஊர்ல இருபத்தி நாலு பேசிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு பட்டிமன்றம்.
இல்ல, இந்த ஒருவேளை இந்த ஸ்லாங்கும் ஒரு கூடுதல் பிளஸ்.
பெரிய விஷயம்,
அதாவது இந்த சவுத்துல நீங்க சொல்ற மாதிரி அந்த மதுரைக்கு அப்புறமா இருக்கக்கூடிய அந்த பேச்சோட ஸ்லாங்கே அந்த தன்மையை இந்த நகைச்சுவைக்கு இன்னொரு
நகைச்சுவை உணர்வோட. அதனால தானே நம்ம இந்த லொள்ளு சபா, இந்த அசத்த போவது யாரு, சன் டிவிலாம் வந்துச்சுல, அது வந்தது ஃபுல்லாவே மதுரை அபிநயா குரூப்பு தான். அது எல்லாருமே பாருங்க மதுரைக்காரங்க. மதுரை முத்துல இருந்து ரோபோ சங்கர்ல இருந்து எல்லாருமே அந்த மதுரைக்காரங்க குரூப். நடிகர் விவேக் மதுரை தான், ஒரு அந்த நகைச்சுவை நடிப்பு இந்த மாதிரியான விஷயம், இந்த பேச்சு கிண்டல் எல்லாமே அந்த மதுரைக்காரங்கள்ட்ட இயல்பா இருக்கும். மதுரை, அந்த உசிலம்பட்டி, தேனி, சிவகங்கை, ராம்நாடு. அதனாலதான் பாருங்க அவங்க அந்த நிறைய குரூப் அப்படி இருப்பாங்க. சன் டிவியில் அந்த காமெடி ப்ரோக்ராம் நடத்தினப்ப வந்ததுல எழுபது பர்சன்டேஜ் மதுரைக்காரங்க தான். ஸோ வடிவேலுக்கு அது ஒரு காரணம். அது அவரே சொல்லியிருக்காரு, ஐயா லியோனி பட்டிமன்றம், சாலவன் பாப்பையா பட்டிமன்றம் எல்லாம் எங்கள் ஊரில் அடிக்கடி நடக்கும், அதையெல்லாம் நாங்கள் விடிய விடிய கேட்டுக்கிட்டே இருப்போம். அதுலேருந்து வந்தது தான் எனக்கு ஞானசம்பந்தன் அவர் பட்டிமன்ற பேச்சு. இவங்க இதெல்லாம் கேட்டு கேட்டு பேசும்போதே ஒரு கேலி கிண்டல், ஒரு நகைச்சுவையாக பேசுகிற தன்மை எங்கள் ஊரில் வந்துருச்சுன்னு வடிவேலு சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் அவருக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அது ரத்தத்திலே வந்துருச்சுன்னு சொல்லலாம்.
இப்போ வடிவேலு சமீப காலங்களில் நடிக்கிற படங்களில் இந்த கேப் விழுந்ததுக்கெல்லாம் காரணம் கூட இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியோடைய பார்ட் டூ அப்படின்னும் போது ஆமாம், அந்த ஒரு பிரச்சனை.
ஆமாம், சங்கர் எடுத்ததோ ஒரு இதாச்சு.
இப்போ ஒருவேளை ஒரு வளர்ந்த காலகட்டத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு தலையீடுகள் அப்படின்றனால அந்த மாதிரியான பிரச்சனை இருந்ததா? இப்போ இந்த gangers படம் கூட பார்த்தீங்கன்னாக்க பத்திரிகைகளில் வந்த செய்திகளில் சுந்தர்சிக்கும் வடிவேலுக்கும் கூட ஒரு இணக்கம் கடைசி அந்த படத்தோடைய கம்ப்ளீஷன்லேருந்து இல்லை, அவர் அசிஸ்டண்ட்டை வச்சு தான் அதெல்லாம் எடுத்தார் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஆனால் படத்தோட இந்த நிகழ்ச்சி சுந்தர்சியும் வடிவேலு குஷ்புவெல்லாம் கலந்துக்கிட்டு பேசுனாங்க. அப்படி ஏதாவது தெரியுதா உங்களுக்கு அந்த மாதிரியான?
அந்த மாதிரி எனக்கு தெரியல. பொதுவாக ஒரு ஒரு நபர் பெரிய ஆளாக வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு விதமான விமர்சனம் வந்துடும், பழசம் மறந்துட்டான் அப்படி. ஏன்னா ராஜ்கிரனுக்கு வந்து ஒரு பேச்சு துணையாக அவரை வச்சுக்கோங்கன்னேன்னு சொல்லி தான் அறிமுகம். மதுரையில் ஒரு கல்யாணத்துக்கு வந்துறப்ப, எப்பா அவரை போய் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுப்பா, ராஜ்கிரண் தனியாக இருக்காருங்கிறப்ப வடிவேலு போய் அங்கே இப்படி நடிச்சு காமிப்பாரான், டான்ஸ் ஆடி ராஜ்கிரண் முன்னாடி, ஏ யாரா அந்த பையன் ஏதோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான் கோமாளித்தனமான்னு பார்த்து, ஏன்னா நீ உன் உடம்பு சைஸை பார்த்தா அந்த ராசாவின் மனசுல ஒரு பாட்டு ஆடுறா, போடா போடா புண்ணாக்கு அப்படின்னு உள்ள வந்துருங்கிறாங்க. ஸோ அவர் வந்து ரொம்ப கீழ்மட்டத்திலேருந்து வந்தவர். அதனால அந்த ரேஞ்சிலேருந்து பார்த்த சில பேருக்கு வந்து அந்த எரிச்சல் இருக்கும், எல்லாம் இந்த லெவலுக்கு வந்துட்டானே அப்படிங்கிற மாதிரியான. இடையில விஜயகாந்தோட சண்டை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் கொஞ்சம் பின்னடைவை ஏற்படுத்திடுச்சு.
இப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தலாக தான் பத்திரிகை செய்திகள் வருது அப்படின்னு பாக்குறீங்களா?
பத்திரிகையில் அப்படி கூட இருக்கலாம். அப்புறம் இன்னொன்று, அவரோட நடித்த நடி நிறைய நடிகர்களுக்கு அவர் மீது ஒரு மனஸ்தாபம் இருந்தது, எங்களை ஒரு வளர விடலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அது நமக்கு உண்மையாலாம் தெரில, நிறைய சினிமா பத்திரிகையாளர்கிட்ட கேட்டால் அது தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கர்வம், கோபம் இதெல்லாம் எல்லா ஃபீல்டுலையும் இருக்கே. மீடியா ஃபீல்டில் ஒருத்தன் வளர்ந்துடக்கூடாதுங்கிற பாலிடிக்ஸு, அதனால் அது விவேக் வடிவேலுக்கும் இருந்திருக்கலாம், இல்லை இவங்க மிகைப்படுத்தி சொல்லலாம். ரெண்டு சைடுமே எது உண்மைன்னு சொல்ல முடியாது. ஒரு தனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னொடனே இவனால தான் எனக்கு போச்சுன்னு சொல்கிறவங்களும் உண்டு. நாங்கள் இப்போ இத்தனை வருஷம் எதுக்கு அப்போ அவரோட ஒர்க் பண்ணீங்க, இந்த மாதிரி நடந்திருக்கலாம். அதனால் நமக்கு அது
இப்போ இந்த gangers படத்துக்கு அப்புறம் sundar c Vadivelu காம்பினேஷனை கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடிய இருக்குமா?
அப்படி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்லை அப்படி வாய்ப்புகள் இருக்குதுன்னு தோணுதா உங்களுக்குன்னு கேட்குறேன்.
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா படம் வந்து இந்த காம்பினேஷன் நல்லா எடுபடுதே, உங்களுக்கு வந்து ஒரு பேசு பொருளாக மாறுது. மதகஜ ராஜாலாம் என்ன மாதிரியான ஹிட்டுங்க, யாருமே எதிர்பார்க்கல.
ஆனால் மதகஜராஜா ஒரு கதை ஃபைட்டெல்லாம் இருந்தது. இதில் பாருங்க, கிளைமேக்ஸில் ஃபைட்டு கூட இல்லை. அப்படியே அந்த காமெடி சீனோட அப்படியே படத்தை முடிக்கிற மாதிரி முடிச்சிருப்பாங்க. வடிவேலை நம்பி தான் படம். வடிவேலை மைனஸ் பண்ணிட்டு இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத படம், ரொம்ப ஆவரேஜாக போர் அடிக்கும். ஏதோ ஒரு கதை ஓடுது, ஏதோ நகருதுங்கிற மாதிரி இருக்கும். சுந்தர்சியோடைய ப்ளஸ்ஸே அதான், ஒன்றுமே இல்லாத விஷயத்தை வச்சு வித்துருவாரு. அவருடைய எல்லா படத்துலையும் பாருங்க கதை என்ன இருந்துச்சு, ஒன்றுமே இல்லாத விஷயத்தை வச்சு வித்துருவாரு. அவர் அப்படி விற்கிறதுக்கு காரணமாக vadivelu போன்ற நடிகர்கள் தான் இருந்தாங்க. ஒரு காலத்தில் கவுண்டமணியும் இருந்தார். இந்த இப்போ vadivelu அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாரு. இது ரொம்ப நார்மலான விஷயம்தான். ரொம்ப கேப் விட்டு வந்ததுனால நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்கு.
நன்றி.